ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் நாங்க ஆட்சியே அமைச்சிருக்கோம்னு திமுக வாய்க்கிழிய பேசுறாங்க. ஆனா அது நடக்குதான்னு கேட்டா அதுதான் கிடையாது. சென்னையில தாம்பரம் மாநகர எல்லைக்குட்பட்ட மேடவாக்கம் பகுதியில அந்த பாலத்துக்கு கீழே நிறைய சாலையோர கடைகள் இருக்கு. பூக்கடையா இருக்கட்டும், பழக்கடையா இருக்கட்டும், இந்த மாதிரி எக்கச்சக்க கடைகள். அந்த கடைகள்ல இருந்து ஏற்கனவே போலீஸ்காரங்க மாமூல் வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் பரவிக்கிட்டு தான் இருந்தது. அதை தொடர்ந்து நேத்து பார்த்தோம் அப்படின்னா இருசக்கர வாகனத்துல வந்து 2 காவல் அதிகாரிகள், அதுவும் police சீருடையிலேயே வந்து அங்க இருக்கவங்கள்ட்ட மாமூல் வசூலிச்சிருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா, இடது கையில ஒருத்தர்கிட்ட மாமூல் வாங்குறாங்க, அதே சமயம் வலது கையிலயும் மாமூல் வாங்குறாங்க. இந்த வீடியோ இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக நீங்க இருக்கீங்களா, இல்ல திமுகவோட கைகூலிகளா நீங்க இயங்கிக்கிட்டு இருக்கீங்களான்னு மக்கள் எல்லாரும் இப்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. உடனடியா இந்த பிரச்சனையில தாம்பரம் காவல் நிலையம் தலையிட்டு இதுக்கு முறையான விசாரணை நடத்தணும்னு மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.